பூராட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களின் திசை பலன்களால் ஏற்பட போகும் யோகங்கள், பிரச்சனைகள், நன்மை தீமைகளை சுருக்கமாக பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் ஆட்சி, உச்சம், நீசம், பகை போன்றவற்றுடன் ஒப்பிட்டு சுருக்கமாக பார்ப்பதுடன் உங்களின் தொழில், குடும்பம், உங்களின் குணாதிசயங்கள், நோய் போன்றவற்றை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விரிவாகவும் பார்த்து நீங்கள் கூற வேண்டிய சிறு மந்திரம் ஒன்றையும் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை நீங்கள் வடிவாக பார்த்து அந்த மந்திரத்தை தினமும் கூறுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகளும் நீங்கும். வழிபட வேண்டிய கடவுள்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பூராட நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் இருபதாவது இடத்தை பெறுவது பூராட நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சுக்கிர பகவானார். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்குரியதாகும். இது உடல் பாகத்தில் தொடை, இடுப்பு, நரம்பு போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து வந்து பூவண்ணா, தானா, பானா, டாவண்ணா ஆகியவை. தொடர் எழுத்துக்கள் ச, ஏனா, ஏ என்னா ஆகியவை ஆகும். உங்களின் குணாதிசயங்கள், உங்களின் தொழில் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். குணாதிசயம் வந்து பூராட நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் என்பதால் வாசனை திரவியங்கள் மீது அதிக ஆசை வைத்திருப்பார்கள். ஆடை ஆபரணங்களை அணிவதிலும் ஆர்வம் இருக்கும். தங்களுடைய கனிவான பார்வையால் அனைவரையும் தன் வசம் வைத்திருப்பவர்கள் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள். போராடும் என்று என்ற கூட்டிற்கேற்ப பூராடம் போராடும் என்ற கூட்டிற்கேற்ப எந்த பிரச்சனைகளை கண்டும் பயப்படாமல் எப்பாடுபட்டாலும் நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றுவார்கள். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடக்கூடியவர்கள். மா மந்திரியோ மண் சுமப்பாவனோ என்ற இந்த பாகுபாடு பார்க்காமல் பழகுவார்கள். அதாவது ஏற்ற இறக்கம் பார்க்காமல் மேலோர் கீழோர் என்று ரோசிக்காமல் பழகுவார்கள். பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழை இருந்தாலும் சரி, சக்கலவரிடமும் பழகுவார்கள். சிறுவர்களிடமிருந்து பெரியார்களிடம் எல்லாருடையும் சகஜமாக பழகக்கூடியவர்கள் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள். பாகுபாடு பார்க்க மாட்டார்கள். சூதுவாது இல்லாமல் பேசுபவர்கள். தலைமுடி முதல் கால் நகம் வரை அழகு படுத்துபவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கிரகித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். ஆத்திரத்திலும் ஆவேசத்திலும் கூட ஒரு நளினம் இருக்கும். இவர்களுக்கு கோபம் ஆத்திரம் வந்தாலும் சண்டை, இவர்களுக்கு சண்டை பிடிச்சா கூட அதுல ஒரு நளினம் இருக்கும் இவர்களிடம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் சிறு வயதில் கல்வியில் ஆர்வம் இல்லாமல் இருந்தாலும் போக போக சரியாகி கல்வியில் ஈடுபாடு வரும். இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசைகளை பொறுத்து மாறுபடும். இவர்களின் திசை பலன்கள், அதாவது பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன்களையும் பார்க்கலாம். குடும்பம், தொழில் போன்ற மற்றும் மந்திரம், கூற வேண்டிய மந்திரம் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுவோம்னா நான் போட்ட போட போன்ற அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். கொமாண்டில் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். பல கேள்விகள் முழுமையாக வடிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி கேளுங்கள். ஃபோன் எடுத்த எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi கைரேகன் ஜோதிடம். இதில் கைரேகை சம்பந்தமாகவும் மற்றும் மாதராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் எல்லாம் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். உங்களோட பூராடம் நட்சத்திரக்காரர்களின் குடும்பத்தை பார்த்துட்டு தொழிலை பார்த்து கிரக பேச்சு, அதாவது திசைப்பலன்களை பார்க்கலாம். சரியோ? குடும்பம் பார்ப்போம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதே நல்லது. சிலருக்கு மறுமண அமைப்பு கொண்டிருப்பார்கள், அதாவது இரண்டாம் திருமண அமைப்பும் இருக்கும். பிள்ளைகளின் மீது அதிக பாசம் இருக்கும். அவர்களுக்காக வாழ்க்கை துணையையே ஒதுக்கி விடுவார்கள். சுவையான உணவை விரும்பி உண்பார்கள். தாய் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். பொய் சொல்லாதவர்கள். பெற்றோரின் ஆசைகளை தடையின்றி பூர்த்தி செய்பவர்கள். நண்பர்களை தங்கள் பக்கம் வைத்திருப்பார்கள். பூராடம் நூலாடாது என்பதற்கும் மான மன வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. அமைதியை அதிகம் விரும்புவதால் பூக்கள், அருவிகள் மற்றும் பசுமையை கண்டால் மனதை பறிகொடுப்பவர்கள். உற்றார் உறவினர்களிடம் மனம் விட்டு பேசுவார்கள். அனைவரையும் முழுமையாக நம்பினாலும் அனுபவத்திற்கு பிறகு சரியாகிவிடும். இவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் போது வடிவாக பொருத்தம் பார்த்து செய்து வைப்பதன் மூலம் இவர்களுக்கு இரண்டாம் திருமணம் அமையாமல் தடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக தொழில். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்ணால் பார்த்ததை கையால் வரையும் ஆற்றல் கொண்டவர்கள். யோகம், தியானம் யோகா, தியானம் போன்றவற்றிலும் தற்காப்பு கலைகளிலும் ஆர்வம் இருக்கும். கணக்கு, வணிகவியல், பொது மேலாண்மை, துப்பறிதல், நிதி, நீதி, மக்கள் தொடர்பு, பேஷன் அந்த அதாவது மருத்துவ தொடர்பு, தொலை தொடர்பு, சற்றுச்சூழல் சூழல் ஆகிய துறைகளில் சமூக சூழல், சமூகத்துடன் தொடர்புடைய சேவைகள் சம்பாதிக்கும் யோகத்தை பெறுவார்கள். சுயமரியாதையும் சுதந்திரத்தையும் விரும்புபவராகவும் இருப்பதால் தன்னுடைய சொந்த விஷயங்களில் தலையிடாத நிறுவனங்களில் மட்டுமே பணிபுரிவார்கள். ஏற்ற தாழ்வு பார்க்காமல் அனைவரிடமும் அன்பாக பழகி அனைத்து திறமைகளையும் வெளிப்படுத்தி செய்யும் தொழிலில் முன்னேற்றம் அடைவார்கள் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள். அயல் நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகமும் உண்டு. அரசியலிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். இவர்கள் தொடர்ந்து இவர்களின் நோய்கள், இவர்களின் பிறப்பிலும் திறப்புகளிலான திசைப்பலங்கள், இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். இவர்களின் நோய்களை பார்ப்போம். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைராய்டு, சிறுநீரகக்கல், வயிற்றுப்புண், அல்சர் அதாவது அல்சர், கீழ்முட்டு வாதம், சர்க்கரை வியாதி ஆகியவை உண்டாகும். ஜீரணக் கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் இடம்பெறலாம், சந்திக்க நேரிடும். திசைப்பலங்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் என்பதால் முதல் திசையாக வரும் சுக்கிர திசை இருபது வருட காலமாகும். என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். இளம் வயதிலேயே சுக்கிர திசை வருவதால் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் வாழ்வில் சுபிட்சம், கல்வியில் மேன்மை, சு சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு யாவும் உண்டாகும். சுக்கிரன் பலமிழந்திருந்தால் வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். சுக வாழ்வு பாதிப்படையும். இரண்டாவதாக வரும் சூரிய திசை காலங்கள் ஆறு வருடம் ஆகும். இத்திசையில் சிறு சிறு உசான சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். கல்வியில் முன்னேற்றமும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும். பேச்சாற்றல் ஏற்படும். மூன்றாவதாக வரும் சந்திர திசையில் குடும்பத்தில் தேவையற்ற மனக்குழப்பங்கள் தோன்றி மறையும். தாய்க்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். நான்காவதாக வரும் ராகு திசை பதினெட்டு வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் முற்பாதி முற்பகுதி வந்து முன்னேற்றத்தையும் பிற்பகுதியில் கண்டங்களையும் உண்டாக்கும். எதிலும் கவனம் தேவை. மாரக திசையாக அமையும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் வந்து பூராட நட்சத்திரத்தின் விருட்சம் ஸ்தல விருட்சம் பாலுள்ள வஞ்சி அல்லது நாவல் மரமாகும். இந்த நாவல் மரத்தை இந்த நட்சத்திர நாவல் மரத்தை கோயில்களில் இருந்து வழிபட்டால் நல்லது. இல்லாட்டி நாவல் மரத்தை உங்களால் முடிஞ்சால் இங்கே இருந்தால் வழிபடுங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நட்சத்திரத்தை மீனலக்கின உதயமாகி ஒன்றரை நாளிகை கடந்த பின்னர் வானத்தில் காண முடியும். ஆகஸ்ட் மாதத்தில் இரவு பத்து மணியளவில் தென்படும் இந்த நட்சத்திரம். சிவன் கோயில் வழிபட வேண்டிய கோயில்கள் சிவன் கோயில் சிதம்பரேஸ்வரரை வழிபடுங்கள். அம்மன் சிவனையும் சேர்த்து வழிபடுங்கள். சிவன் அம்மனை வழிபடுங்கள். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களையும் பார்க்கலாம். இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிவன் வழிபாடு, சிவன் அம்மன் வழிபாடு மட்டுமில்லாமல் குலதெய்வ வழிபாடும் விநாயக பெருமான் வழிபாடும் உங்களுக்கு, அதாவது மார்கழி பிள்ளையார் வழிபாடும் உங்களுக்கு கௌரி விரத வழிபாடு செய்வது நல்லது. ஏனென்றால் சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். ஓரளவுக்கு பெண்களாக இருந்தால் கௌரி விரதம் பிடிப்பது நல்ல. ஒரு வயதுக்கு அப்பால் கௌரி விரதமும் மற்றும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வருவது உங்களுக்கு ஏற்படும் ஜாதக பிரச்சனைகள் நீங்கும், தோஷம் நிவர்த்தி அடையும். சரி, உங்களுக்கான கூற வேண்டிய மந்திரம் பொருந்தாத நட்சத்திரங்களை பார்ப்போம். பர பொருந்தாத நட்சத்திரம் வந்து பரணி, பூசம், பூரம், அனுசம், உத்திரட்டாதி ஆகியவை பூராட நட்சத்திரத்துக்கு பொருந்தாது. பரணி, பூசம், பூரம், அனுசம், உத்திரட்டாதி. நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், இந்த மந்திரத்தை தினமும் எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் கூடுங்க. ஒரு தரமாதம் கூறுங்க. ஆனால் ஒரு தரம் கூறினா பெருசான நிலைமையில பல தரம் கூடுங்க. நூற்றி எட்டு தரமோ ஆயிரத்தி எட்டு தரமோ கூறுங்கள். கூட்டினா ஒன்பதாக வரணும். நூற்றி எட்டு தரமோ ஆயிரத்தி எட்டு தரமோ இல்லாட்டி பதினெட்டு தரமோ ஏதோ ஒன்பதாக வரக்கூடியதை கூறுங்கள். உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் தீரும். ஓம் பஸ்மி மே சாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தந்த்னோ வருண பிரசோதய. இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலையும் கொடுக்குறேன்.